வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி நான்கு சனிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் ஏற்கனவே ஒரு மழைப்பொழிவை கொடுத்த நிகழ்வு விலகி இருக்கிற நிலையில் நம்ம ரெண்டு நாளாக அது தொடர்பான அறிவிப்பை நம்ம வெளியிடலை, அது விலகிவிட்டது. அடுத்த நிகழ்வு வந்து கொண்டிருக்கு வடக்கிருந்து. அமெரிக்காவோட கனடா எல்லையோர பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிகழ்வு தற்பொழுது மத்திய அமெரிக்க பகுதிகளில், அதாவது சரியாக சொல்லப்போனால் நே சிட்டி, கன்சாஸ், அதாவது கன்சாஸ் சிட்டி, மத்திய மாகாணங்கள் எல்லாமே மழை தாங்க. நல்ல மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல் மெக்சிகோ எல்லை வரைக்குமே மழை தான். கனடா எல்லை ஓரத்தில் கனமழை பொழிந்து வருகிறது. கனடா எல்லை ஓரத்தில் இது நியூயார்க்குக்கும் கனமழை பொழிவை கொடுக்கிறது. நியூயார்க் அதற்கும் வடக்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே கனமழை. கனடா எல்லையோரம் தான் அதிக மழை. கனடாவில் தான் அதிக மழை பொழியுது அமெரிக்காவை விட இப்போது. காரணம், பருவமழை தொடங்கி இருக்குது அமெரிக்காவில். அது கர்நா கனடாவிற்கும் குளிர்காலம் முடிவடைந்து வெப்பமடைந்திருக்கிற காரணத்தினால மழைப்பொழிவு அங்கேயும் தொடங்கியிருக்கு. இந்த நிலையில் வரக்கூடிய நாட்கள் அமெரிக்காவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது கனடா எல்லையோரத்திலிருந்து உள்ளே வந்திருக்கக்கூடிய நிகழ்வும் ஒன்று, நிகழ்வு ஒன்று. இன்னொன்று கனடா எல்லையோரத்தில் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் நியூயார்க்குக்கு வடக்கே ஒரு நிகழ்வு. நியூயார்க் வடக்கே இருக்கக்கூடிய நிகழ்வு அப்படியே கிரீன்லாந்து நோக்கி நகரப்போகிறது, கிரீன்லாந்து நோக்கி. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மத்திய அமெரிக்க பகுதி, மத்திய மாகாணங்கள், கனடா எல்லையோரத்திலிருந்து மத்திய நாக மாகாணங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நிகழ்வு வந்து இப்போ மெக்சிகோ வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. டெக்சாஸ், மெக்சிகோ, அதாவது அண்டை நாடா மெக்சிகோ மற்றும் அமெரிக்காவோட மாகாணமாம் டெக்சாஸ் மற்றும் ஓக்லஹாமோ, அடுத்தபடியாக லூசியானா மற்றும் அலபாமா, மிசிசிப்பி போன்ற மாகாணங்களுக்கும் இன் இன்றிலிருந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தப் போகிறது. பிறகு இந்த நிகழ்வு அப்படியே அட்லாண்டா, அதாவது சவுத் கரோலினா மற்றும் நார்த் கரோலினா வழியாக வெர்ஜீனியா பீச் நோக்கி இந்த நகரம், இந்த இந்த சுழற்சி அங்கே மழைப்பொழிவு கொடுக்கும். உடனடியாக அடுத்த நிகழ்வும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மத்திய மாகாணங்களுக்கு வந்துடும். அது கொஞ்சம் இன்னும் தீவிரமாக இருக்குது. அதாவது கொலரடோ மாகாணம் தொடங்கி கனடா எல்லையோரம் தொடங்கி கொலரடோ தொடங்கி மத்திய மாகாணங்களில் தீவிரமான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே அடுத்த ஒரு நிகழ்வு வரை இருக்குது. அது மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டியிருக்கக்கூடிய அனைத்து மாகாணங்களுக்கும் கன மிக கனமழை பொழிவு இடிமின்னலுடன் கொடுக்கும். டெக்சாஸ் மற்றும் Louisiana, Mississippi, Alabama, Georgia, Florida மற்றும் நார்த் கரோலினா, சவுத் கரோலினா எல்லாமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதியெல்லாம் நீடித்து நின்ற மழைப்பொழிவு மெல்ல நகரும் நிகழ்வாக இருக்கும். இதில் டெக்சாஸ் எல்லாம் மிக கனமழைப்பொழிவே தெரிகிறது. காற்றோட மழை டெக்சாஸ் மற்றும் மெக்சிகோ வளைகுடா ஒட்டி எல்லா மாநகா மாகாணங்களுக்குமே இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தி எட்டாம் தேதி அது டெக் அது மெக்சிகோ வளைகுடாவை விட்டு வளைகுடா ஒட்டியிருக்கக்கூடிய மாகாணங்களை விட்டு அப்படியே கிழக்கு மாகாணங்களுக்கு நகரும். ஃப்ளோரிடாவிலேருந்து நியூயார்க்கோட மாகாணங்கள் வரைக்கும், பென்சில்வேனியா வரைக்கும் நகரும். இதனால் பென்சில்வேனியா முதல் ஃப்ளோரிடா வரைக்கும் மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழாம் தேதியெல்லாம். இருபத்தி ஒன்பதாம் தேதியும் தீவிரமாக இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்துட்டு அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கும். இது முடிஞ்சதும் அடுத்து ஒரு நிகழ்வு வந்துடும். இப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வுகள் வரிசை தான் அமெரிக்காவிற்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பத்து நாட்களுக்கு ஒரு நிகழ்வு குறைந்தபட்சம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஒரு வாரம் ஒன்று, வாரத்துக்கு ரெண்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இப்போ தேதி இன்றைக்கு இருபத்தி நாலு, இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளே மூன்று நிகழ்வு காத்திருக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு அமெரிக்காவிற்கு. அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாட்டில் வழக்கமாக கனமழை கொட்டி தீர்த்து கொண்டு தான் இருக்குது. தென் அமெரிக்க நாடோட வடக்கு இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே பொலிவியா தொடங்கி பெரு, ஈக்குவடார், கொலம்பியா, வெனிசுலா மற்றும் கயானா மற்றும் இது ஒட்டு அனைத்து மாகாணங்களும், பிரேசிலும், பிரேசிலோட வடக்கு பகுதி கனமழை, பருவமழை, கனமழை பாதிக்கும் மழைப்பொழிவையும் கொடுத்துட்ருக்கு. இந்த நிலையில் சிலிக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது கிழக்கு பகுதி, பசிபிக் பெருங்கடல் பகுதி. அடுத்தபடியாக இருபத்தஞ்சாம் தேதி நாளை புதிய ஒரு காற்று சுழற்சி அர்ஜென்டினா அர்ஜென்டினாவிற்கும் அதனை ஒட்டியுள்ள உருகுவேற்கும் கனமழை பொழிவை கொடுக்க போகுது. உருகுவே, அர்ஜென்டினா, பராகுவேக்கும், பராகுவே, உருகுவே, அர்ஜென்டினா எல்லாமே கனமழை பொழிவை கொடுக்க போகுது. இது கொஞ்சம் பாதிக்கும் மழையாக தெரியுது அர்ஜென்டினாவிற்கு. அர்ஜென்டினாவில் கடந்த வாரம் பெய்த மழையே பாதிச்சிருச்சு. சுமார் ஒரு இருபத்தைந்துக்கு மேற்பட்டவர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அர்ஜென்டினாவில். இப்போ மீண்டும் அடுத்த சுழற்சி வந்து அர்ஜென்டினா, உருகுவே போன்ற பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகுது. இது இருபத்தாறு, இருபத்தேழாம் தேதி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இது நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மழைப்பொழிவும் அடுத்த நிகழ்வும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது தான் தெரிகிறது. ஆக அர்ஜென்டினாவிலையும் மழை இருக்கும். அர்ஜென்டினாவுக்கு அடுத்தபடியாக, உருகுவேக்கு அடுத்தபடியாக வடக்கு ஆப்பிரிக்காவில், சரி வடக்கு தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள்.
கொலம்பியா, ஈக்குவடார், பெரு போன்ற நாடுகள் என்பதையும், வெனிசுலா, கயானா போன்றவை என்பதையும், அதே போல் பிரேசில் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தது ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் மத்திய ஆப்பிரிக்காவில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. மத்திய ஆப்பிரிக்கா பகுதி மத்திய ஆப்பிரிக்கா பகுதி தான் தொடர்ந்து மழையே. தெற்கு ஆப்பிரிக்கா பகுதி பருவமழை காலத்தில் பொழிஞ்சிச்சு. ஆனால் குளிர்கால மழைப்பொழிவாக தெற்கு ஆப்பிரிக்காவில் தென்னாப்பிரிக்காவில் தெற்கு பகுதியில் பொழிந்தது. இப்போது மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் தான் தீவிரமடைய போகுது. ஆனால் இப்போ கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சி தான் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து தான் மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் தீவிரமடைய போகுது மழை. இப்போ கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்குது தீவிரம். மெல்ல படிப்படியாக தீவிரமடையும். இருந்தாலும் உடனடியாக கொட்டி தீர்த்து பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. அதாவது உகாண்டா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழை தீவிரம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் இருபத்தாறாம் தேதியிலேருந்து மீண்டும் மழை பொழிவு தொடங்கினாலும் பாதிக்கும் மழை இல்லை, சீரான மழை. டன்ஸ் அதாவது கென்யா, டான்சானியா, உகாண்டா மற்றும் காங்கோ போன்ற பகுதிகளுக்கும், சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக்கும், சவுத் சூடானுக்கும் மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஆங்காங்கே இருக்கும். பாதிக்கும் மழை இல்லை, அளவான மழை. அடுத்தபடி ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் உடனடியாக எந்தவித பாதிக்கும் மழையும் இல்லை. அதாவது தெற்கு பகுதி டாஸ்மேனியா பகுதிக்கு தான் கொஞ்சம் மழைப்பொழிவு இருக்குது. டாஸ்மேனியா பகுதிகளுக்கு மட்டும். டாஸ்மேனியாவில் ஒரு சுழற்சி இருக்கிற காரணத்தினால டாஸ்மேனியாவுக்கு மட்டும்தான் கனமழை இருக்குது. நியூசிலாந்துக்கும் மழை இல்லை பெருசாக. ஆனால் டாஸ்மேனியா நியூசிலாந்துக்கு எப்போ இருக்குன்னா மழை இந்த மாத இறுதியில் கொஞ்சம் இருக்குது. டாஸ்மேனியாவுக்கு கனமழை காத்திருக்கு. டாஸ்மேனியா நிகழ்வு தான் நியூசிலாந்து போப்பது இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே. ஆனால் அதுவும் பாதிக்கிற மழையெல்லாம் இல்லை, மழைக்காலம் போல் மழை அவ்வளோதான், குளிர்கால மழை அவ்வளோதான் அங்கே. அடுத்தபடியாக தெற்காசிய தென்கிழக்காசிய நாடுகள் எல்லாமே மழை தாங்க. தென்மேற்கு பருவமழை வெளுத்து வாங்குகிறது. நல்ல மழை, சாரல் மழை, இடிமழை, காற்றுடன் மழை எல்லாம் கொடுத்து வருகிறது. இதில் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், ம தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியாவெலாம் நல்ல மழை. ஆனால் சிங்கப்பூருக்கு தொடர் மழை இல்லைன்னா கூட விட்டு விட்டு அவ்வப்பொழுது மழை கொடுத்து கொண்டு தான் இருக்குது. சிங்கப்பூருக்கு பாதிப்பு இல்லாத மழையாக இப்பொழுது. இப்போ நம்பர் ஒன் ம மழைப்பொழிவு இடம், மழையோட மையம்னு பார்த்திங்கன்னா அது இந்திய தீபகற்பம் தான். வடகிழக்கு மாநிலங்களில் பொழிந்து கொண்டிருக்கோம். பிறகு தென் மாநிலங்களில் தொடங்கியது. இப்போ தென் அரபிக்கடலோர மாநிலங்கள் எல்லாமே வெளுத்து வாங்குகிறது. இதில் குறிப்பாக கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு மிக கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இது இந்த மாத இறுதி வரை வலுவாக கொடுக்கும். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் தான் இப்போடைய மழையோட மையமாக இருக்குது. ரெண்டு நிகழ்வு, அரபிக்கடலோர் நிகழ்வு, வங்கக்கடலோர் நிகழ்வு, ரெண்டுமே மாத இறுதி வரை இருந்து தென்மேற்கு பருவமழையை தொடக்கும். ஆனால் இதில் பாருங்கன்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கி ஒரு வாரம் பத்து நாள் பெய்தாலும் இந்த மழைப்பொழிவு எல்லாமே கோடை மழைப்பொழிவில் தான் வரும். தென்மேற்கு பருவமழைங்கிறது ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து தான் புள்ளிபுரத்தில் தான் வரும். ஆகவே நாடெங்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. தென் மாநிலங்களில் மிகச்சிறப்பான மழை இருக்குது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.